ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுத்து ஒரு குக்கர் வச்சிருக்கேன். குக்கர்ல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் பட்டை கிராம்புகள் எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாவே வதங்கி வருது. நம்ம கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமா கொத்தமல்லி தழை, கொஞ்சமா புதினா இலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா ப்ரௌன் கலர்ல நல்லா வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுல ஒரு மூணு பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எப்படின்னா ஒன் கேஜி சிக்கனுக்கு மூணு பெரிய வெங்காயம், மூணு பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கலையெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. சிக்கன்லாம் சேர்த்து வதக்கும் போது தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சிக்கன் வந்து நல்லா ஒன் கேஜி அந்த கறியும் லிவரும் சேர்த்து ஒன் கேஜி எடுத்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ இந்த சிக்கனை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுங்களாங்க அந்த எண்ணெயில. பாருங்க, சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுல மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலாத்தூள் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா சிக்கன் வந்து ஒன் கேஜி இல்லையா, ஸோ அதனால அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா one teaspoon chicken masala, one teaspoon garam masala தூள் சேர்த்து ஒரு தடவை இந்த எண்ணெயில நல்லா கலந்து விட்டுக்கலாம் அந்த சிக்கன் கூட. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் வதக்கும் போதெல்லாம் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் இந்த மசாலாத்தூளோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகணும். அதுக்கு கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்க, மசாலா தூளோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா நல்லா கொதிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ இந்த டைம்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து அதை நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி சேர்த்துருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, சாரி தண்ணி, இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு உப்பெல்லாம் இல்லைன்னா இந்த இந்த டைம்ல நீங்க உப்பெல்லாம் செக் பண்ணிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் விசில் வர வரைக்கும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ரெண்டாவது விசிலுக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான chicken kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு ரெண்டு முட்டையை உரிச்சு போட்டிருக்கேன். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா வாசனையாக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.